நான் இவ்வளவு கீர்த்தனம் பாடுறேனே, ஆண்டாள் சொல்றா, உனக்கு காதுல விழியா? நீயும் பாடக்கூடாத? நீ என்ன ஊமையோ? நீ என்ன ஊமையா? இல்லைன்னா நான் இவ்வளவு நாம சங்கீர்த்தனம் பண்றேனே, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடுறேனே, நானும் பாடுறேன், நீ சொல்லக்கூடாதா? உன் காதுலயே விழலையா? அன்று சவிடோ அனந்தலோ, உபனிஷத்துக்கு ஈடான திவ்ய வாக்கம் ஆண்டாளோடையது. திவ்யவாணி, திவ்ய பனிமலகந்தம் வீசக்கூடியது. ஆண்டாள் என்கின்ற பெயரே நம்மள ஆழவளா இருக்கிறனால தான் ஆண்டு கொண்டு ஆண்டவன் இடத்துல ஆள ஒப்படைக்கிறாளாம் ஆண்டாள். அப்பேற்பட்ட புருஷ கரமயா நம்மளை எழுப்பி பகவானை பூஜை பண்ணக்கூடாதா, பகவானை பாடக்கூடாதா, பழமேடி பாடக்கூடாதான்னு சொல்லி தன்னுடைய திருப்பாவை மூலமா நாச்சியார் திருமொழி என்கின்ற நூத்தி நாற்பத்தி மூணு பாசங்கள் ஏற்றிருக்கா.